கனடாவின் ரொரன்ரோவின் பெரும்பாகம் மற்றும் ஹமில்டன் பகுதிகளில் நூற்று ஐம்பதிற்கும் மேற்பட்ட சாலை விபத்துகள் பதிவாகியுள்ளதாக ஒன்டாரியோ மாகாண போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த புதன்கிழமை பெய்த கனமழையால் சாலைகள் வழுக்கும் தன்மையாக மாறியது. பனி அகற்றும் உதவியாளர்கள் தாமதமானதால் அவசியமானால் மாத்திரம் வெளியே செல்லுமாறு ஓட்டுநர்களுக்கு எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையிலேயே நூற்று ஐம்பதிற்கும் மேற்பட்ட சாலை விபத்துகள் அங்கு பதிவாகியுள்ளன. இருப்பினும் இதனால் காயமடைந்தோர் குறித்து எந்தவொரு விவரமும் வெளியிடப்படவில்லை. இதேவேளை பனிப்பொழிவு தொடர்வதால் தெருக்கள் மற்றும் நடைபாதைகள் வழுக்கும் தன்மையுடனேயே இருக்கும் என டொரண்டோ நகரம் தெரிவித்துள்ளது. தரையில் சேறு உறைந்து போகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது இன்னும் ஆபத்தான சூழ்நிலையை உருவாக்குகிறது. இந்த நிலையில் தெற்கு ஒன்டாரியோவிற்கு மஞ்சள் அளவிலான பனிப்பொழிவு எச்சரிக்கையை சுற்றுச்சூழல் கனடா வெளியிட்டுள்ளது. பத்து முதல் பதினைந்து சென்டிமீட்டர் வரை பனிப்பொழிவு எதிர்பார்க்கப்படுவதால் வாகனம் ஓட்டுவது இதன்போது கடினமாக இருக்கும். இதேவேளை ஒன்டாரியோ ஏரிக்கு அருகிலுள்ள சில பகுதிகளில் பனி மற்றும் மழை இரண்டும் காணப்படும் என்றும் அதிகாரிகள் கூறுகின்றனர். இதன்போது மக்கள் அத்தியாவசியமற்ற பயணங்களை தவிர்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.